அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில சிங்கப்பெருமா கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமம் தான் கொளத்தூர் கிராமம். அந்த கொளத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆழ்திரை இசக்கியம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் வந்து அருள்வாக்கு பார்க்குறாங்க. அதே மாதிரி செய்வினை பிரச்சனை, மந்திரம், மாந்திரீக பிரச்சனைகள்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே நிறைய தெய்வங்கள்லாம் கூட இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நேரில் பார்த்து நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஐயாவையும் சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. நீங்கள் அருள்வாக்கு பார்த்து நல்ல முறையில் நிறைய பேருக்கு செய்வினை பிரச்சனை, பில்லி சூன்யம், ஏவல், ஆன்மாக்களால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆவி பிடிச்சவங்க, அவங்களெல்லாம் கூட நீங்கள் நிவர்த்தி பண்ணுறீங்க இல்லையா? அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். அதாவது ஒரு வீடு வந்து ரொம்ப நாளாக பூட்டியே இருக்குது, திடீர்னு அந்த வீட்டை சுத்தம் பண்ணி அதை வாடகைக்கு விடுறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக பூட்டு போட்டு பூட்டி கிடந்த வீட்டில் வந்து ஆன்மாக்கள் குடியேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
அதாவது ஆன்மாக்களோ இல்லை ஒரு தெய்வங்களோ என்னமோ எப்போவுமே அமைதியான ஒரு இடத்தை தான் தேர்ந்தெடுக்கும். இது ரொம்ப நாளாக இருட்டாக இருக்குது. இருட்டுங்கும்போது இருட்டில் தான் ஆன்மாக்களோ இல்லை பேய்களோ வந்து அடங்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கெட்ட சக்தி இருந்ததுன்னா இருட்டில் தான் அதுகளுக்கு பவர் அதிகம். பகலில் எந்த ஒரு ஆன்மாவும் நடமாட்டம் நம்ம பார்க்குறது அரிது. ஆனால் இருட்டாயிருச்சுன்னா நாய்கள் ஊழ போடுறது, நரிகள் கத்துறது, இந்த மாதிரி போடுறது அதுகளுக்கு கண்ணுக்கு தெரியுது ஏதோ ஒரு கெட்டது போகுது, இந்த மாதிரி கிராஸ் ஆகுதுன்னு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால இருட்டை தான் அதிகமாக லைக் பண்ணுறது அப்படிங்கிறது, அதை விருப்பப்படுது அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்து தெரியுது. அப்போ என்ன பண்ணுது, நம்ம ஒரு வீடு ரொம்ப நாள் பூட்டி போடும்போது என்ன பண்ணுது, அந்த வீட்டில் இறந்தவங்களோ இல்லைன்னா முன்னாடி ஏதாவது அந்த வீட்டுக்கு வந்து போனவங்களோ இல்லைன்னா ஒரு ஆன்மா அந்த குழு அந்த ஊரில் அலைகிற ஆன்மாக்களுக்கு இருக்கிறதுக்கு இருப்பிடம் இல்லாமல் சுற்றுதுன்னா இந்த மாதிரிப்பட்ட பூட்டி போட்ட வீட்டில் போய்ட்டு அது குடியேறிடும். ஏன்னா ரொம்ப நாள் ஆகும்போது அங்கே வௌவால், அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள், அந்த மாதிரி கரப்பான்பூச்சி, இந்த மாதிரிப்பட்ட நிறைய பூச்சிகள் வந்து எப்படி குடியேறுதோ அது மாதிரி இந்த ஆன்மாக்கள் அங்கே போய் குடியேறிடும். அப்போ குடியேறி நம்ம அதை அங்கேயே சொந்த வீடு மாதிரி தன்னுடைய இதுகளெல்லாம் பண்ணிட்டு நைட் ஆயிடுச்சுன்னா வெளியில் உலாத்திக்கிட்டு நைட் பகலில் வந்து அங்கே தன்னை ஒரு இதுக்குள்ளேயே ஒரு கண்ணாடியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் அது ஐக்கியமாக இருக்குதுன்னா நம்ம திடீர்னு அந்த ரூமை திறக்கிறோம்னா அதுக்கு கோபம் வருது, தன்னுடைய இருப்பிடத்தை பிடுங்க வந்துட்டாங்க, இல்லை நம்ம இருந்த இடத்த நமக்கு அழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தினால என்ன பண்ணுது, அந்த வீட்டுக்கு போகிறவங்கள பாதிப்பை கொடுக்க ஆரம்பிக்கும். அவங்கள துரத்துறது, இல்லை அந்த வீட்டில் குடியிருக்க விடாமல் பண்ணுறது, அவங்களுக்கு அவங்க உடம்புல புகுந்துக்கிட்டு அவங்கள ரொம்ப சேட்டைகளை பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். புதுசாக நம்ம ஒரு ஆளை குடி வைக்கிறோம்னா அவங்களுக்கு தெரியாது இது யார் வராங்க, டக்குன்னு அவங்க வீட்டில் போவாங்க. குழந்தைகள் சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குன்னா பிள்ளைகளை நைட்டு தூங்க விடாமல் ரொம்ப தொந்தரவு பண்ணுறது, டார்ச்சர் பண்ணி அழுறது, பல அலறு. ஏன்னா குழந்தைகளை கண்ணுகளுக்கு இது தெரியாது, ஏதோ ஒரு இது போகுது அப்படின்னு அந்த குழந்தைகளை கிள்ளி விடுறது, அழ வைக்கிறது, தூக்கி போடுறது, இந்த மாதிரிப்பட்ட நிறைய ஒரு இதுகளை உண்டாக்கி பிள்ளைகளை தூங்க விடாமல் இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் முதியவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் உடல் உபாதைகளை கொடுக்கும், ரொம்ப டார்ச்சர் கொடுக்கும், இந்த மண்டல் ப்ரெஷர் கொடுக்கும், உடம்பு டென்ஷன் அதிகமாக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு சுமூகமான இல்லாமல் நீயா நானான ஒரு சண்டை சச்சரவை உண்டு பண்ணி அவங்கள அந்த வீட்டை, அதாவது அதோடைய தேவை அவங்கள கொல்லுறதோ இல்லை பழி வாங்குறதோ கிடையாது.
தான் இருந்த இடத்த தான் அபகரிச்சுக்கிட்டே இருக்கிறங்க அந்த ஒரு கோபத்தில் இவங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்கான வழியை தான் பண்ணுது. பட் அதுக்கு தெரியாது, இது இவங்க கஷ்டப்பட்டு இவங்களுக்கு வேற வழி இல்லாமல் தான் இந்த வீட்டில் வாடகை வந்திருக்காங்க, இவங்களை நம்ம என்ன துரத்துனாலும் போக மாட்டாங்க, அவங்க கஷ்டம் தான் படுவாங்களே தவிர போக மாட்டாங்கிறது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த அவங்கள துரத்துறதுக்கான வேலையில் அது எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ அந்த எல்லா முயற்சிகளும் எல்லா கஷ்டங்களையும் எல்லா கொடுமைகளும் கொடுக்கும். அதில் தாக்கு பிடிச்சி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, சிலவங்க தன்னைத்தானே சூசைடு பண்ணுறவங்க இருக்காங்க, இல்லை வீட்டை விட்டு காலி பண்ணி ஓடுறவங்க இருக்கிறாங்க. சிலவங்க இந்த மாதிரிப்பட்ட இதில் பாதிக்கப்பட்டாங்க நம்மகிட்ட தேடி வந்தாங்கன்னா அந்த வீட்டில் என்ன அமானுஷ்யம் இருக்குது, இல்லை ஏதாவது இந்த மாதிரிப்பட்ட இறந்தவங்களோட ஆன்மாக்கள் இருக்குதுன்னு பார்த்து அப்படி இருந்துச்சுன்னா அதை போய் நம்ம வீட்டிலேயே போயிட்டு ஹோமங்கள் போட்டு கட்டு கட்டி அதை அங்கேருந்து பிடிச்சி கொண்டு வந்து நம்ம மாற்றி விட்டு திரும்ப அந்த வீட்டில் அந்த மாதிரி பாதிப்பு இல்லாமல் நம்ம பண்ணி கொடுப்போம். ஒரு சிலவங்க வீட்டுக்குள்ளேயே இறந்துருப்பாங்க, தூக்கு போட்டு இறந்துருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த ரூமை ரொம்ப நாள் மூடி போடுவாங்க. அப்போ அந்த ஆன்மா அங்கேயே இருக்கும். திடீர்னு நம்ம அதை ஒரு வீட்டுக்கு குடி புகும்போது அது தான் அதோடைய ஆக்ரோஷத்தை காட்டுறதுனால கூட இந்த மாதிரி பாதிப்பு. அந்த மாதிரி இருந்தால் கூட வீட்டில் ஹோமங்கள் பண்ணி கனவு அதாவது கலச பூஜை பண்ணி அந்த கலசத்தை வச்சு தண்ணியை வீடெல்லாம் தெளித்து அதில் இருக்க வீட்டில் இருக்க துர் சக்தியை வெளியில் துரத்திக்கிட்டு அந்த வீடை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ ரொம்ப நாளாக ஒரு வீடு பூட்டி கிடக்கு, அங்கே ஆன்மாக்கள் குடியேற வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இருள் இருக்கிற இடத்துல தான் ஆன்மாக்கள் போகும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? பொதுவாகவே இந்த நாய் இந்த மாதிரியான ஜீவராசிகள் கண்ணில் வந்து ஆன்மாக்கள் தெரியும்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதானா?
100% மனிதனை விடவும் ஆன்மாக்களும் நாய், பூனை, அது மாதிரி மீன்கள், இந்த மற்ற வாயிலா ஜீவன்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கும். நீங்கள் பாருங்கள், வீட்டில் சிலவங்க மணி மாதிரி மேலே தொங்கப்பட்டிருப்பாங்க, எந்த காற்றுமே அடிச்சிருக்காது, ஆனால் அந்த அதோடைய சத்தங்கள் கேட்கும். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் கொடுக்கணும் பண்ணுறாங்க. அப்போ அது ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்குது, அதனால தான் அதோடைய அந்த மணி சத்தம் கேட்குது. அது மாதிரி இந்த நாய்க்கு கண்ணுக்கு மனிதனுடைய கண்ணை விட பவர் அதிகம். அது மாதிரி சின்னதாக ஒரு ஓசை கேட்டால் கூட அது உடனே தூக்கத்துலேருந்து எழும்புது, படுத்திருந்தா கூட. ஏன்னா அதுக்கு காது செவித்திறனும் அதிகம், கண் பார்வை பகலில் அதுக்கு கண் ஒயிட் கலரில் இருந்தாலும் இல்லை பிளாக் கலர் நைட்டு பார்த்துச்சுன்னா பாருங்க பிங்க் கலரில் நல்லா பளிச்சுன்னு ஒரு லைட்டு வெளிச்ச மாதிரி நம்மளுக்கு அட்ராக்ஷனாக நல்லா தெரியும். அதாவது ஒரு கெட்டது இருக்குதுன்னா அதுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணால் அந்த இது யாருமே இருக்காது, அந்த இடத்த பார்த்து குறைக்கிறது, இல்லை அந்த ஆள்களை பார்த்து ஊழ போடுறது, இல்லை கடிக்க போகிற மாதிரியோ துரத்துற மாதிரி, இது மாதிரிலாம் நிறைய இதுகளை பண்ணோம். அதாவது அங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிய வைக்கிறது. இப்போ சமீபமாக ஒரு இங்கே மாம்பழத்துக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் ஒரு நாயை கட்டி போட்டிருக்காங்க. இது ஒரு சிசிடிவி கேமராவில் தெரியுது. அந்த நாயை யாரோ ஒரு இது ஒன்றுமே இல்லை, ஆனால் ஒரு காலை தூக்கிக்கிட்டு அதை பின்னாடி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. திரும்ப அந்த நாய் ஓடி வருது, திரும்ப அதை கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அப்போ அந்த வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தூரம் இதோட இது இருந்துச்சு. அப்புறம் அதை நம்ம பூஜை பண்ணி அதை பிடிச்சி மாற்றுறதுக்கு ரொம்ப இது பண்ணி தான் பண்ணாங்க. 4 பேர் போய் தான் அதை சரி பண்ணிட்டு வந்தோம். அந்த மாதிரி அதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த நாய்களுக்கும் இந்த வாயிலா ஜீவன்களுக்கும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடும். அதை தடுக்க முயற்சி பண்ணுறதுனால அதுகளுக்கும் ஒரு சில இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளை அதுகளை கொடுக்குது, தொந்தரவுகளை கொடுக்க தான் செய்யுது.
இப்போ இந்த மாதிரியான ஆன்மாக்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குது அப்படின்னா அந்த மாதிரியான நபர்கள் உங்களை அணுகுறாங்க அப்படின்னா அந்த ஆன்மா பிரச்சனையிலிருந்து நீக்க முடியுமா?
அதாவது ஆன்மா பிரச்சனை தான் நமக்கு இருக்குதுன்னா அந்த ஆன்மாவை நம்ம ஃபஸ்ட்டு எதுக்காக அது வந்திருக்குது, கோரிக்கை நியாயமானது, அது நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு சின்னதான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா நம்ம அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்து அந்த ஆன்மாவுக்கு ஒரு மோட்சம் கொடுக்குறோம். அதன் மூலமாக இதை உங்களுடைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொடுக்குறோம். இல்லை நான் அது ஒரு தப்பை, நான் கல்யாணம் பண்ணேன், லவ் பண்ணேன், என்னை ஏமாற்றிட்டேன், இனி அவங்க கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன், இல்லை இந்த பொண்ணு என்னை ஏமாத்திச்சு இவளை கொண்டு தான் போவேன், இல்லை இந்த பையனை என்னை பிடிச்சிருக்கேன் நான் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் ஆன்மாக்களை எதிர்பார்க்கும். இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த ஆன்மாக்களுடைய கோரிக்கையை நம்ம நிறைவேற்ற முடியாது. அதனால் அந்த ஆன்மாவை ஒன்று நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கான பரிகாரம் கேட்போம். இதுக்கு ஏதாவது வழி இருக்குதா, உனக்கு என்ன தந்தா நீ இதுலேருந்து மாறி போக அப்படின்னு கேட்போம். இல்லை நான் போக மாட்டேன், இப்படி தான் இருப்போம் அப்படின்னு அதை நம்ம ஒரு ஜாடியில் அடைச்சி சமுத்திரத்திலேயோ இல்லைன்னா சாமி பாதத்திலேயோ புதைச்சி வச்சு நிரந்தரமாக அதுக்கு இது பண்ணி 12 வருட காலமோ இல்லைன்னா 8 வருட காலமோ 6 வருட காலமோ இல்லைன்னா 18 வருட காலமோ ஒரு கெடு கொடுத்து அது வரைக்கும் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த காலங்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கட்டுப்பாட்டிலேருந்து நீ கெட்டு உடச்சி வெளியில் வரணுங்கிற ஒரு சக்தி கொடுத்து அதை நம்ம ஆவகம் பண்ணி நம்ம இதில் புதைச்சி வைக்கிறோம். அந்த காலம் வரைக்கும் அந்த சாமியோட இதில் இருந்துட்டு அந்த நாள் முடிஞ்சதும் அதை திரும்ப ஃப்ரீயாக நார்மலாக உலாத்த ஆரம்பிக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆவியை பிடிச்சு அடைச்சிடுறீங்க, அந்த உடலை விட்டு அந்த ஆவி வந்து போயிடுது. மீண்டும் அந்த உடலுக்கே அந்த ஆவி வந்து பூர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது நம்ம பிடிச்சி அடைச்சிட்டோம்னா அந்த கெட்டு உடைக்கிறது வரைக்கும் அந்த ஆன்மாவை வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்க்குறாங்க, என் பிள்ளை கனவுல அப்பப்போ வந்துட்டு இருந்தா, இல்லை என் வீட்டுக்காரர் கனவுல வந்துட்டு இருந்தார், இப்போ திடீர்னு வர்றதில்லை, எதனால? ஆனால் அவர் இதை மாதிரி ஏதோ ஒரு குடும்பத்தில் போய்ட்டு ஒரு தொந்தரவு பண்ணதுனால பிடிச்சி கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போ வரதில்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த சாமியோ இல்லைன்னா ஒரு கோயிலில் ஒரு குறியாடும் போது எடுத்து வந்து கேட்டிங்கன்னா நம்மகிட்ட கேட்டாட இப்படி அவங்கள கெட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த கெட்டு உடைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதுக்கான மந்திரத்தை பண்ணி பூஜைகளை பண்ணி அந்த கெட்டு உடச்சி விடும்போது திரும்பவும் அந்த ஆன்மாவுக்கு கோபம் உண்டாகுது. அதாவது நம்மளை இவ்வளோ நாள் கெட்டில் வச்சுட்டாங்க, நம்மளை வெளியில் ஃப்ரீயாக நம்ம உலாத்த முடியல, நம்ம குடும்பத்தை பார்க்க முடியல, பிள்ளைகளை பார்க்க முடியல, கோபத்தினால திரும்பவும் அதே உடம்புல புகுறதுக்கான வாய்ப்புகள் அரிதாக தான் இருக்குது. அதாவது அந்த பயத்தில் சத்திய வாக்கு கொடுத்தா மனிதன் தான் சத்தியத்தை மீறுவான், ஆன்மாக்களும் தெய்வங்களும் சத்தியத்தை மீறாதுன்னு இருக்குது. அதனால அதிகம் அளவில் போய் திரும்ப டார்ச்சரோ இல்லை அவங்கள உடம்புல போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு சில ஆன்மாக்கள் திரும்பவும் அதே உடம்புல போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இப்படி கெட்டு உடைத்து விட்டால் மட்டுமோ இல்லை, நம்ம வச்சிருக்கிற கலசத்துடைய அந்த கெட்டு உடைந்து பானைகள் உடைந்து அது கெட்டு போகிறதுனால தான் இந்த மாதிரி திரும்ப அவங்கள போய் தொடருமே தவிர இல்லாத போய் இது பண்ண. ஒரு சில ஆன்மாக்களை நம்ம என்ன பண்ணுறோம், பிடிச்சி மரத்தில் ஆணி அடைஞ்சு, அதாவது தூங்குற மரம் நைட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துருவீங்க, வேப்ப மரம் நைட்டு நல்லா எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வேப்ப மரம் இதாக இருக்கும். ஆனால் புளிய மரம், ஒரு இந்த புங்கம், இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் என்ன பண்ணால் நைட்டு தூங்குது. அந்த தூங்குற மரத்தில் தான் நம்ம இந்த ஆணி அடித்து இந்த பேயை அங்கே கட்டி விடுறோம். அதை யாராவது ஆணியை பிடுங்கி விடுறாங்க, இல்லை மரத்தை வெட்டி முறிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த ஆணிலேருந்து அது என்ன பண்ணுது, ரிமூவ் ஆகுது, வெளியாயிருந்துருது. அப்போ திரும்ப உலாத்த ஆரம்பிக்கும் போது திரும்ப அவங்கள தொடர்றதுக்கு அவங்கள பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. பூட்டி கிடந்த வீட்டில் வந்து ஆவிகள் இருக்கும், பூஜை பண்ணிட்டு தான் போனோம் அப்படின்னும், அதே மாதிரி ஆவிகள்கிட்டேருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்றதுன்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.